வணக்கம். முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். பெருந்தலைவர், தமிழகத்தில் ஒன்பது ஆண்டுகள் பொற்கால ஆட்சி தந்த தலைவர், இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்த தலைவர், தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு கல்வி வளர்ச்சியாக இருக்கட்டும், தொழில் புரட்சியாக இருக்கட்டும், விவசாய புரட்சியாக இருக்கட்டும், இப்படி பல புரட்சிகள் வித்திட்டவர். தமிழக மக்களுடைய அடிப்படை தேவைக்காக அனைத்து வகையிலும் வசதிகளையும் செய்து கொடுத்த தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் அவர்கள் உலகமே போற்றும் அளவில் உருவாக்கிய குமரி மாவட்டம் மாத்தூர் தொட்டி பாலத்தில் அவர் திறந்து வைத்த கல்வெட்டை சில சமூக விரோதிகள் அடித்து உடைத்திருக்கிறார்கள். அதற்கு வன்மையான கண்டனங்களை கண்டனங்களை தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு உடனடியாக இந்த கயவர்களை கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. அதற்கு தகுந்தாற்போல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.